உதகையில் கடந்த 2 நாட்களுக்கு பிறகு கடும் உறைபனி பொழிவு. அதிகாலை நேரங்களில் கடும் குளிர் நிலவுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிப்பு. கடும் உறைபனியின் பொழிவால் அப்பர் பவானி, கோரகுந்தா, அவலாஞ்சியில் -3 டிகிரியும் உதகையில் 1 டிகிரியும் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளது. மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் உறைபனி பொழிவு காலமாகும். தற்போது உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று முதல் கடும் உறைபனி கொட்டி வருகிறது. இந்நிலையில் கடந்த 13ஆம் தேதி மற்றும் 14ஆம் தேதி உறைபனி பொழிவு அதிகரித்து காணப்பட்டது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக காலநிலையில் மாற்றம் ஏற்பட்டு கடும் பனிமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்து வந்த நிலையில் நேற்று வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. இந்நிலையில் இன்று மீண்டும் 2 நாட்களுக்கு பிறகு உறைபனி பொழிவு அதிகரித்து காணப்பட்டது. பச்சை கம்பளத்தில் முத்துக்கள் கொட்டியது போன்று புல்வெளி மைதானங்கள், வாகனங்கள் மீது உறைபனி படர்ந்து காணப்பட்டது. குறிப்பாக காந்தல், முக்கோணம், குதிரை பந்தய மைதானம், தலைக்குந்தா உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் உறைபனி பொழிவு அதிக அளவில் காணப்பட்டது. கடும் உறைபனி பொழிவு காரணமாக கடும் குளிர் நிலவி வருவதால் காலை நேரங்களில் பணிக்கு செல்லும் தோட்டத் தொழிலாளர்கள், பணிக்கு செல்பவர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். மேலும் கடும் குளிர் நிலவி வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் உதகையில் பயிரிடப்பட்டுள்ள மலைத்தோட்ட காய்கறிகளான கேரட், பீட்ரூட் உள்ளிட்ட காய்கறி பயிர்கள் மீது வெள்ளைக்கம்பளம் போற்றியது போன்று உறைபனி படர்ந்து காணப்படுவதால் பயிர்கள் கருகும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். கடும் உறைபனியின் பொழிவால் அப்பர் பவானி, கோரகுந்தா, அவலாஞ்சியில் -3 டிகிரியும் உதகையில் 1 டிகிரியும் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளது.